வணக்கம், big topic with Karthik MaayaKumar. இன்னைக்கு நம்ம கான்டென்ட்டாக வேற எது, தமிழக வெற்றி கழகம் தான். இதை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜய் அவர்களோட பார்ட்டி இருக்குல்ல, இந்த பார்ட்டி சார்பில் இருந்து ஒரு நன்றி அறிக்கை இப்போ வெளியிடப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு அரசியல் தலைவரும் மேடை பேச்சுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க உரையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில டெம்ப்ளேட்டான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என் ரத்தத்தின் ரத்தமே, இது போல வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவாங்க. அந்த வகையில் நடிகர் விஜய் அவர்கள் பெருசாக பயன்படுத்துகிற வார்த்தைகள்னு பார்த்தீங்கன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும், அதே வார்த்தைகளை ஏந்திக்கிட்டு தான் இந்த அறிக்கை இப்போ வெளியாகிருக்கு. அதுலேயும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அப்படின்ற இடத்துல விஜய் அவர்கள் கையெழுத்து தான் இருக்குது வழக்கம் போல். இந்த அறிக்கையில் அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதாவது தனக்கு கிடைச்ச அந்த அபிமானம் இருக்குல்ல, மக்கள் மத்தியில் இருக்க அந்த வரவேற்பு, இதை சார்ந்து நெகிழ்ந்து போய் தான் இந்த ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்க மாதிரி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்க முதல் நன்றி அறிக்கை இருக்குல்ல, இந்த அறிக்கை இதில் என்னென்ன சொல்லியிருக்காரு முழுமையாக பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்களின் பேரன்போடு நான் முன்னெடுத்துள்ள அரசியல் பயணத்திற்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்த பெருமதிப்புக்குரிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அன்புக்குரிய திரைத்துறை நண்பர்கள், பாசத்துக்குரிய தமிழக தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், ஊக்கமளிக்கும் ஊடகவியலாளர்கள், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளுடன் பணிவான வணக்கங்கள். இப்படிக்கு அன்புடன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய். சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாளர் தான் நடிகர் விஜய் அவர்களுக்கு தொழில் சார்ந்து. ஆனால் அரசியலுக்குள்ள ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அவங்க கூட்டணியில் இல்லாத எல்லாருமே அவங்களுக்கு போட்டியாளர்கள் தான், லிட்டரலாக எதிரிகள் மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் அரசியலில் இன்னொரு எழுதப்படாத விதி, நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. இந்த ரைவல்ரி இருக்குல்ல, ஆக்சுவலாக விஜய் சாரோட முந்தைய படங்கள் அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மெர்சல், அந்த படத்துக்கு பாசிட்டிவ் ப்ரொமோஷனை விட நெகட்டிவ் ப்ரொமோஷன் ஹெவியாக இருந்துச்சு. அதுலேயும் பாஜகவினர் நிறைய கருத்துக்களை முன் வச்சு, விமர்சனங்களை முன் வச்சு, என்னங்க இது போல் டைலாகை நீங்கள் படத்தில் சேர்த்து வச்சுருக்கீங்க, எங்கே உங்களுக்கு வெளிநாடுகள்லாம் ஏதோ அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கா மாதிரி மருத்துவ வசதிகள், இங்கே ஏதோ ஒன்றுமே இல்லாத மாதிரி நீங்கள் சித்தரிக்கிறீங்க, வரி சம்மந்தமான தப்பான வசனங்களை போடுறீங்க, இதெல்லாம் சரியில்லைங்க, ஜோசப் விஜய் அப்படின்ற மாதிரி வார்த்தை பதங்கள் நம்ம அதிகமாக கேட்டிருந்தோம். அந்த ஜோசப் விஜய்ன்ற பேர் தமிழ்நாடு மக்களுக்கு பயங்கரமாக ரீச் ஆக காரணம் ஹெச் ராஜா அவர்கள் தான். விஜய்னு அடையாளப்படுத்தப்பட்ட ஒருத்தரை ஜோசப் விஜய்னு முழு அடையாளப்படுத்தி காமிச்சது அண்ணன் தான். ஹெச் ராஜா அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க இப்போ, சார் இது போல் விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போ ஹெச் ராஜா அவர்கள் வழக்கம் போல சர்க்காசமாக பதிலை கொடுத்துருந்தாருங்க. என்னென்னலாம் சொன்னார்னா, விஜய் அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் அரசியலுக்கு வராருன்னா விஜயை அரசியலுக்கு நான் முழு மனசோடு வரவேற்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னாருங்க ஹெச் ராஜா அவர்கள். இதை பற்றி இப்போ விவாதிக்க தேவையில்லைங்க, சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் காத்திருப்போம்.
படத்தில் வந்து அந்த காட்சிக்கு நாங்கள் விளக்கம் தான் கொடுத்தோம், அவ்வளோதான் அப்படின்னு இருக்காரு ஃப்ளாஷ்பேக்கை. ஏன்னா இவங்க கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கல. இப்போது விஜய் அதாவது ஒரு நடிகர் உள்ள அரசியலுக்குள்ளே வர்றாரு அது இதுன்னு நிறைய பேர் விமர்சனம் முன்வைக்கிற மாதிரி ஹெச் ராஜா அவர்கள் விமர்சனங்கள் அதிகமாக முன்வைப்பார்னு சொல்லி தான் இந்த கேள்வியை ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பெருசாக முன்வைக்கலைங்க, வரவேற்பு தான் தெரிவிச்சிருக்காரு. பட் இப்போ சட்டிலாக இருக்கார் ஹெச் ராஜா அவர்கள். இதுக்கப்புறம் தான் நிறைய விமர்சனங்கள் வந்து விழும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாஜக பக்கம் விஜய் அவர்கள் சாயறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு. ஒருவேளை சாஞ்சாருன்ற பட்சத்தில் அந்த பக்கம் இருந்து எந்த விதமான விமர்சனங்களும் பெருசாக வரப்போகிறதில்லை. பட் கூட்டணி வாய்ப்பு குறைவுன்றக்கப்ப கண்டிப்பாக விமர்சனங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணதான் போகிறார் இவர். இவங்க தரப்புல இருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தபடியாக நம்ம KPY Bala. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் எதை எதெல்லாம் செய்யணும் மக்கள் சார்ந்து அப்படின்னு நாம் வகைப்படுத்துகிறோமோ அதை எந்த ஒரு கட்சியிலையும் தொண்டராக இல்லாமல், எந்த ஒரு கட்சியில் முக்கிய நிர்வாகியாகவும் இல்லாமல், அரசியல் ஆர்வம் கொஞ்சம் கூட இல்லாமல் பாலா அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. பெரிய விஷயம். கையில் இருக்கிற காசையே மொத்தமாக உதவிக்காக கொடுக்குற மனசு எத்தனை பேருக்கு வரும்? இந்த மனுஷனுக்கு அது இருக்குது. வயசு கம்மி தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் உதவுற மனப்பான்மை இருக்குல்ல, அந்த மனசு நம்ம KPY பாலாவுக்கு ரொம்ப ரொம்ப பெருசு. அப்பேற்பட்ட பாலா கிட்ட செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்டாங்க, இது போல் விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காருங்க, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாலா அவர்கள் முதல்ல பயந்துட்டார், ஏங்க அவரை பற்றி நானுங்க சொல்கிறது அப்படின்ட்டு. விஜய் சார் பீக்கில் இருக்கவங்க, நான் வீக்கில் இருக்கவன், நான் அவ்வளோ ஒரு சாதாரண ஆள் மட்டும்தாங்க. விஜய் சார் எது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு KPY Bala அவர்கள். இதே வரியை தான் விஜய் சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, இப்போ தொண்டர்களாக மாறி இருக்காங்க பாருங்க, அவங்களோட மனசில் ஏந்திருக்க வரியாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த மிகப்பெரிய லெஜெண்டை பற்றி பேசுகிற அளவுக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இவருக்கு அந்த அளவுக்கு அவரை பற்றிலாம் பேசுகிற நமக்கு தகுதி இல்லைன்ற மாதிரி தான் தன்னடக்கத்தோடு பாலா அவர்கள் பேசினாங்க. பாலா ப்ரோ, உங்களுக்கு முழு தகுதியாக இருக்குது. எப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டிங்களோ உங்களுக்கு முழு தகுதியாக இருக்குது. கட்சியில் எனக்கு அழைப்பு தரும் அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா செய்தியாளர்கள் கேட்டாங்க, சார் அப்படின்னா நீங்கள் வரவேற்பு தெரிவிக்கிற மாதிரி எடுத்துக்கலாம், விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சுக்க சார்ந்து அந்த கட்சியில் சேருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அழைப்பு விடுத்தா நீங்கள் போவீங்களான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கான பதிலாக தான் பாலா அவர்கள் இதை சொல்லியிருக்காங்க. அழைப்பு தர்ற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னடக்கம். இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஒரு குற்றச்சாட்டு புதுசாக எழும்பியிருக்குங்க. விஜய் சார் சினிமாவில் மட்டும் இருக்கும்போதே அவ்வளோ தூரம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படும், குற்றச்சாட்டுகள் எழுந்து நிற்கும், ரைடாக அப்பப்போ கண்டக்ட் பண்ணப்படும். இப்போ அரசியல் பிரவேசம் வேற. இதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எது எதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கூட பெரிய பிரச்சனையாக மாறும். இப்போ அப்படிதான் இதுக்கப்புறம். இதன் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களோட கான்சர்ட் ஒன்று நடந்து முடிஞ்சிருந்துச்சு நம்ம சென்னையில் தான். அந்த கான்சர்ட்டுக்கு நிறைய நடிகர்களோட ரசிகர்கள் போனாங்க, ரசிகைகள் போனாங்க, இசை ரசிகர் ரசிகைகள் பயங்கரமாக குவிஞ்சிருந்தாங்க. விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கும் அங்கே பஞ்சம் கிடையாது. அந்த கான்சர்ட் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சதை வெளியே வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட செய்தியாளர்கள் அப்படி மைக்கை போட்டதும் விஜய் ரசிகர்கள் சில பேர் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க, தளபதி புறக்கணிக்கப்படுறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு கேட்டால், போன தடவையும் ஹாரிஸ் அவர்களோட இசை நிகழ்ச்சி நடந்துச்சு, அதுலேயும் விஜய் சாரோட பாடல் பாடப்படலை. சரி இந்த முறையாச்சும் பாடுவாங்கன்னு பார்த்தா இந்த முறையை பாடலைங்க.
அஜித் சாரோட படத்துலேருந்து ஒரு பாட்டை பாடுறாங்க, விஜய் சாரோட படத்துக்கு ஹாரிஸ் அவர்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் விஜய் சாரோட படத்தில் வந்த ஒரு பிஜிஎம் மட்டும் தான் அவங்க அந்த குறிப்பிட்ட கான்சர்ட்டில் பயன்படுத்தினாங்க. மற்றபடி ஒரு பாட்டு கூட பாடலைங்க. இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? எதுக்காக ஹாரிஸ் அவர்கள் கான்சர்ட்டில் தொடர்ந்து thalapathy vijay அவர்கள் புறக்கணிக்கப்படுறான்னு எங்களுக்கு தெரியலன்னு விஜய் சாரோட ஃபேன்ஸ் இருப்பாங்களே, அவங்க ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை நான் பொது வெளியில் சொல்கிறது காரணம், ஒரு கான்சர்ட்டை நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் அவங்க பல விஷயம் யோசித்து முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் கான்சர்ட்டே நடக்கும். ஆனால் இதுக்கப்புறம் கான்சர்ட் பண்ண போகிறவங்க இதே மனசில் வச்சுக்கணும் போல இருக்குது. நீங்கள் இதெல்லாம் என்ன ப்ராப்ளம் ஆக போகுது, கான்ட்ரவர்சி ஆக போகுது அப்படின்னு நினச்சி பண்ணி முடிச்சிருவீங்க. ஆனால் எங்கே கொண்டு வந்து விடுது பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச ஹாரிஸ் அவர்களுக்கு விஜய் அவர்கள் கூட பெருசாக பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. ஆனால் ரசிகர்கள் ஒரு பக்கம் குற்றம் சாட்டுறது, அரசியல் அழுத்தம் எதனா இருக்குமா ப்ரோ அப்படின்ற மாதிரி தான். இந்த லியோ படத்தில் ஆடியோ லான்ச் நடக்க முடியாமல் போனதுக்கு அரசியல் அழுத்தம் காரணன்ற மாதிரி ரசிகர்கள் சொல்லி அதுக்கப்புறம் படக்குழு விளக்கப்படுத்தினாங்க. இல்லைங்க, அரசியலாக இதில் எதுவுமே கிடையாது, ஓவர் ஃப்ளோ இருக்குன்றனால தான் நாங்கள் பண்ணலங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரசிகர்கள் அதை ஏற்றுக்கிறாம தெரியல. அப்போ சில பேர் வீராசமாக பேசிட்டு இருந்தாங்க, நாங்களும் நாளை ஆட்சிக்கு வருவோம், வந்த பிறகு இரட்டிப்பு மடங்காக திருப்பி கொடுப்போம்னு சொல்லிட்டலாம். அதே மாதிரி விஷயம் தான் இப்போ இதையும் பார்க்க முடியுது. பார்க்கலாம், இதுக்கப்புறம் கான்செப்ட் பண்ணுறவங்க இதையும் மனசில் வச்சு ஒரு பாட்டை உள்ளே சேர்த்து பண்ணும் போல இருக்கு. அடுத்தபடியாக நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் பிரவேசம் இருக்குல்ல, இது எல்லா தரப்பினருக்கும் மகிழ்ச்சி கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கற்பூரம் அடித்து சத்தியமணியை சொல்லலாம், அப்படி கிடையாது. குறிப்பாக இவர் எங்கேருந்து வர்றாரு? சினிமா துறையிலேருந்து. அந்த சினிமா துறையை சேர்ந்தவங்களுக்கு பெருசாக இதில் உடன்பாடு இல்லை. ஏன்னாங்க நீங்கள் இப்போ அரசியல் போட்டிங்கன்னா எப்படிங்க சினிமா துறை என்னங்க ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேயும் குறிப்பாக தேட்டர் சார்ந்த நபர்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ப்ளஸ் தயாரிப்பாளர்கள் சைடில் வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா மக்களே, பீக்கில் இருக்கிறப்ப அவர் அரசியலுக்கு வரேன்றாப்புல, சினிமாவில் பீக்கில் இருக்கிறப்ப அரசியல் பக்கம் வரேன்னு சொல்கிறாரு. இவர் நடித்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா மினிமம் 200 கோடி ரூபா வசூல் உறுதியா, அதில் மாற்று கருத்து இல்லைல்ல. அந்த 200 கோடி ரூபாய் ஒரு படம் வசூல் பண்ணுது அப்படின்னாலே அது அந்த இண்டஸ்ட்ரிக்கு சமப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். அதுவும் வெளியாகிறவரோட ஒவ்வொரு படமும் கோடிக்கணக்கான வசூலை வாரி குவிக்குதுன்னா இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருப்பாங்க, அதில் ஒர்க் பண்ணுறவங்க எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருப்பாங்க, அந்த படம் சார்ந்து ஒர்க் பண்ணவங்க எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருப்பாங்க, அவங்களோட வெல்த் சார்ந்து. இது எல்லாத்தையும் பார்த்து தான் சில பேர் இவர் சினிமாலே இருந்துடலாமே, அரசியலுக்கு போயிட்டு அங்கே எதனா நடந்து அப்புறம் சினிமாவில் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு தமிழ் சினிமாவோட ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்ம இழக்க போகிறோம் அது இதுன்னு சில பேர் ஆதங்கங்களை நண்பர்களிடம் பதிவு பண்ணி அது அவ்வப்போது கசிஞ்சுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ தூரம் வர்ற விஷயங்கள் இவர் காதுக்கு வராமையாக இருந்திருக்கும். ஆனால் அவர் அரசியல் அப்படின்றத ஒரு உன்னதமான பணியாக பார்த்துட்டு இருக்காருங்க. ஸோ இதனாலே என்னவோ மக்கள் மத்தியில் அவருக்கான செல்வாக்கு உயர்ந்திருக்கு. பட் எந்த அளவுக்கு அதெல்லாம் வாக்கா கன்வெர்ட் ஆகும், இதுதான் அடுத்த ட்விஸ்ட். ஜோதிடர்கள் ஆரிடம் சொல்கிறவங்க ஒரு சின்ன ஹேப்பனிங் நடந்தாலே கணிப்புகளை முன்வைப்பாங்க. இவர் அரசியலுக்கு வராருன்னு சொல்லி ஒரு பெரிய அறிவிப்பு, அது கூட கட்சி பேர் அப்படின்னா ஜோதிடர்கள் கணிப்புகளை முன்வைக்க ஆரம்பிச்சிருவாங்களே. எல்லாரையும் சொல்லலைங்க, சில ஜோதிடர்கள் ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த நேரம் இருக்குல்ல, அது ப்ளஸ் கிரகங்களோட அடிப்படையில் சில பேர் சில ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, vijay அவர்களுக்கு எடுத்த உடனே அரசியல் கை கொடுத்துறாது. மினிமம் ஒரு 8 ஆண்டுகள் வரைக்கும் அவர் இந்த அரசியல் பாதையில் பயணிக்கணும். இந்த 8 ஆண்டுகள் முடிகிற அந்த தருவாயில், it means 2031 அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இவர் சார்ந்து ஏற்படும்னு சொல்கிறாங்க. அவரோட பொலிட்டிக்கல் ஜேர்னியில் பெரிய மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன மாற்றம்னு சொல்லிட்டு இந்த ஜோதிடம் எந்த அளவு பலிக்குதுன்னு. பொதுவாக ப்ரொட்டகனிஸ்டாக இருக்காங்களே, ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறவங்க, அவங்க அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கப்ப அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்களுக்கு செல்ஃபி கொடுக்கறதோ, இல்லைன்னா ரசிகர்கள் வந்து செல்ஃபி கேட்குறாங்க அப்படின்னா கூட்டத்தோடு நின்று அவர் முகத்தை பதிவு பண்ணுறது, இதெல்லாம் பெருசாக பண்ண மாட்டாங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துன்னு கெட்டப் ஒன்று இருக்கும். அது படம் ரிலீஸுக்கு முன்னாடி ரிவீல் ஆகிடக்கூடாது, எல்லாம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிவீல் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி ரிவீல் ஆகிடக்கூடாது, சுவாரஸ்யம் குறைஞ்சிடும்னு சொல்லிட்டு தான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி சில பேர் வம்படியாக கேட்டு அவங்களுக்கு உங்கள் செல்ஃபி கொடுக்குறாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படின்னா அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியோ இல்லைனா ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபோட்டோ போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது பொதுவாக எல்லா ப்ரோட்டகனிஸ்ட்டும் பின்பற்றிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். ஆனால் vijay சாரை சமீப காலமாக கவனிச்சிங்களா? இதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி பண்ணியிருக்காரு அந்த ஐடி ரெய்டு நிகழ்வு அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய்வேலி டைமில். ஆனால் அந்த படம் கூட ஒரு பெரிய லுக்கு டிஃப்ரெண்ட்லாம் கிடையாதுங்க. பட் இப்போ கோட்டு படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குல்ல, இந்த படத்தோட லுக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சின்ன வயசு மாதிரி தோற்றத்தில் காமிச்சிருக்காங்களா, அதான் டிஏஜின் டெக்னாலஜியை பயன்படுத்துகிற பேச்சு அடிபட்டு இருக்கு பாருங்க. இந்த நேரத்துலையும் இவர் தன்னோட முகத்தை வெளிப்படையாக ஷோ பண்ணியிருக்காரு. அவ்வளோயா அவ்வளோ ரசிகர்கள் மத்தியில் இருந்து அவங்கள ஃபுல்லாக உற்சாகப்படுத்தி மாலையை அணிஞ்சிக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இந்த புதுச்சேரியில் கோட்டு படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க. இதுக்கு மத்தியில் தான் அவ்வளோ ரசிகர்களை பார்த்துருக்காரு. இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காருன்னா, ரசிகர்கள் ஆசைக்கு இணங்க அவங்க கொடுக்குற மாலையை அவர் அணிஞ்சிக்கிட்டு எல்லாருக்கும் கையசைச்சு உற்சாகப்படுத்தி நன்றி தெரிவித்து ஏதோ ஒரு குட்டி மாநாடு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்க மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுமா? அவங்க ஒரு மாநாட்டை அந்த கட்சி சார்பில் கண்டக்ட் பண்ணுறப்ப கூட்டம் சேர்க்கணும். கூட்டம் சேர்க்கறதுக்காக என்னென்ன நடக்கும், குவார்டர் கோழி பிரியாணி கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவருக்கு சும்மா அப்படி கையாசைக்கிறத பார்க்க இத்தனை பேர் வராங்கன்னா, மாநாடுன்ற ஒரு விஷயத்தை இந்த கட்சியோட மொதல் மாநாட்டை அவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கு கூட்டம் எந்த அளவுக்கா வரும்? கட்சியோட நிர்வாகிகள் சார்ந்த அறிவிப்பு வெளியாகிறப்ப அங்கே இருக்கிற ரசிகர்கள்லாம் தொண்டர்களாக மாறி சைலண்டாக கேட்பாங்களா அந்த கூட்டம் முடிகிற வரைக்கும்? இப்படி ஆயிரத்தி குழப்பங்கள் எழுந்து நிற்குது. பார்ப்போம். மற்ற தலைவர்களுக்கு கூட்டம் சேர்க்கறது சவாலாக இருக்குது, பட் இவருக்கு கூட்டம் சேர்க்கறது சவாலான விஷயமா எனக்கு தெரியல. பட் வெயிட் பண்ணி பார்ப்போங்க எல்லாத்தையுமே. இந்த புதுச்சேரியில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத இப்போ முழுமையாக பாருங்க.
தளபதி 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 வாழ்க, தளபதி வாழ்க, தளபதி வாழ்க, தளபதி வாழ்க, தளபதி தளபதி தலைவா வா, தலைவா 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 தலைவா.
நான் ப்ரோ பேசுறதெல்லாம் பார்த்தா கட்சியில் சீட்டே வாங்கிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். வழக்கம் போல் நம்ம விமர்சனம் பண்ணுறது, ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா பொதுவெளி கொண்டு வரது, இதை தாங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வேலை இதையும் பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்மளோட பயணம் என்னன்றதை பற்றி. அரசியலுக்குள்ளே நுழையிற எல்லா ஸ்டார்ஸுமே அரசியல்லையும் ஸ்டாராக ஜொலிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜொலிச்சாங்களான்னு கேட்டிங்கனாலும் ரொம்ப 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 ரேருங்க. எம்ஜிஆர் சார் மாதிரி சிலரால் மட்டும்தான் அது சாத்தியப்படுத்த முடியுது. அந்த வகையில் சில பேரை நான் உதாரணம் சொல்கிறேனே, பெருசாக சோபிக்க முடியாதவங்க. நம்ம நார்த்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமிதாப் பச்சன் இந்தியாவோட பிக்கெஸ்ட் ஸ்டார். அவரை விட பெரிய ஸ்டார்னு வேறு நம்ம சொல்ல முடியும். அப்பேற்பட்ட அமிதாப் அவர்கள் அரசியலுக்கு வந்தார், இந்த விஷயம் தெரியுமா? ஆனால் மனுஷன் தெரிச்சு ஓட்டார், எப்போ அரசியலே வேணாம் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அவரால் தாங்க முடியல. ஏன்னா சினிமாவில் ஆகா ஓஹோன்னு புகழப்பட்ட ஒருத்தர் அரசியலுக்குள்ள அடி எடுத்து வச்சதும் ஒவ்வொரு பொலிட்டிஷியன்ஸை வச்சு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அரசியலே வேணான்ட்டு திரும்ப சினிமா படங்கள் நடிக்க போனார். ஒரு விக்கெட்டு காலி. அடுத்து நம்ம தெலுங்கு பேசும் மக்கள் வாழ்கிற அந்த நிலப்பரப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிரஞ்சீவி அவர்களும் சினிமாவுக்கு முழுக்க போட்டுட்டு நடிக்க வரேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்தாருங்க. அவர் இந்த கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணுற டைமாக இருக்கட்டும், அரசியலுக்கு வரன்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணும்போதாக இருக்கட்டும், என்ன க்ரௌடுன்றீங்க, என்ன சத்தம், அவ்வளோ ரெஸ்பான்ஸு. அப்போ பல அரசியல்வாதிகளும் ஆடி போனாங்க. ஏன்பா இவருக்கு இருக்க மவுசுக்கு வேற லெவலில் வந்துடுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பயங்கரமான டஃப்பான ஒரு பர்சனாக இருப்பார்னு நினச்சாங்க. ஆனால் புஷ் பண்ண மாதிரி தாங்க புஷ்னு முடிஞ்சிருச்சு. அவராலே அங்கே பெருசாக எதுவுமே பண்ண முடியல அரசியலில் புரட்சியெல்லாம். சினிமாவில் சம்பாதிச்சதை நான் அரசியலில் இழந்துட்டேன் அப்படின்னு சிரஞ்சீவியே பகிரங்கமாக சொன்னார். அப்போ எந்த அளவுக்கு வாங்கியிருப்பார் பாருங்க அடி அங்கே அரசியல் காலத்தில். ஸோ நார்த்தில் ஒரு விக்கெட்டு காலி, சவுத்தில் ஒரு விக்கெட்டு காலி. இப்போ இதே சவுத்தில் இருந்தால் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து விஜய் அவர்கள் வராங்க.
இவரோட அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கணும் தான் நான் மனப்பூர்வமாக எதிர்பார்க்குறேன். பட் அரசியல் காலத்தில் மக்கள் தான் நடுவர்கள். உங்களோட களப்பணிகள் சிறப்பாக இருக்குது, உண்மையிலேயே மக்களுக்காக போராடுறீங்கன்னு தெரிஞ்சால் அந்த மக்கள் உங்களை பயங்கரமாக தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, மாற்று கருத்தே இல்லை. மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. ஆனால் கொஞ்சம் பிசிறு தட்டுச்சு அப்படின்னாலும் முடிஞ்சு போயிடுச்சுங்க. விஜய் அவர்களும் திரும்ப சினிமாக்குள்ளே தான் வரணும், வேற வழி கிடையாது. அமிதாப் அவர்கள் பண்ணதும் அதே தான், அரசியல் ஃபெயிலியர் ஆனது சினிமாக்குள்ளே. சிரஞ்சீவி அவர்கள் பண்ணதும் அதே தான், அரசியல் ஃபெயிலியர் ஆனது சினிமாக்குள்ளே. இந்த வரிசையில் சினிமாவில் ஜெயிச்ச விஜய் அவர்கள் அரசியலை ஜெயிக்கிறாருன்னா சூப்பராக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சேஞ்சை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. பட் அதுக்கான இடம் தகுதியான நபர்கள் அலையுதா இல்லையா, இதுதான் அடுத்த ட்விஸ்ட்டு. அப்படின்னா என்ன ப்ரோ, நம்ம சவுத்தை பொறுத்த வரைக்கும், அது குறிப்பாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், இங்கேருந்து அரசியலுக்கு வந்த ஒருத்தர் கூட பெருசாக ஜொலிக்கிறாங்க கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி எம்ஜிஆர் சார். மறக்க முடியுமா? பொன்மன செம்மல்னு இப்போ வரைக்கும் தூக்கி கொண்டாடுறோம் பாருங்க. ஆனால் ஒரு எம்ஜிஆர் தான். விஜய் சார் சிஎம் இருக்கைக்கு ஆசைப்படுறார் அப்படின்னா எம்ஜிஆர் சார் பண்ணதை விட ஒரு படி மேலே அவர் பண்ணணும். அதை பண்ணாமலாம் அந்த இருக்கைக்கு ஆசைப்படுறதுல பிரயோஜனமே இல்லைங்க. ஏன்னா மக்கள் ஏற்கனவே ஒரு எம்ஜிஆரை பார்த்துட்டாங்க. ஸோ இன்னொரு எம்ஜிஆர் எதிர்பார்க்க மாட்டாங்க. எம்ஜிஆரை விட ஒரு படி மேலே யாரோ அவங்கள தான் எதிர்பார்ப்பாங்க. சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி மட்டும் விஜய் சார் பாலிடிக்ஸில் ப்ரூவ் பண்ணிட்டாரு, களப்பணி ஆற்றுறாரு, கட்சி நிர்வாகிகளை பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணுறாரு அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஜெயிச்சது சமந்தாங்க. ஏன்னா எந்த ஒரு கட்சியும் வளர்கிறதுக்கும் சரி தேயறதுக்கும் சரி அவங்க நிர்வாகிகள் இருக்காங்களே, குறிப்பாக செய்தி தொடர்பாளர்களாக இருக்கட்டும், மற்றபடி கொள்கை பரப்பு செயலாளர்களாக இருக்கட்டும், இது போல் உயர் மட்டத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாத்துக்கும் விஜய் சார் போய் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவர் சார்பில் இவங்க தான் சொல்கிறாங்கன்னா நாவடக்கம் ரொம்ப முக்கியம், ஃபேக்ட் ரொம்ப முக்கியம், யார் பேசுனாலும் கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு முதல்ல ஸ்டஃப் இருக்கணும். இது போல் பார்த்து செலக்ட் பண்ணணும். அங்கே மட்டும் ஒரு கட்சி கோட்டை விட்டுருச்சு அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் என்னதான் பொதுமக்கள் செல்வாக்கை சம்பாதிச்சாலும் அதை யூட்டிலைஸ் பண்ண முடியாது. இந்த பேரியர்லாம் இருக்குங்க விஜய் அவர்களுக்கு. இதெல்லாம் கடந்து வந்தால் மட்டும்தான் மேபி நீங்கள் அப்போ சொல்லலாம் அடுத்த எம்ஜிஆர் வராருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போவே பல பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்கள ஓப்பனாக சொல்கிறேன், அவரோட ரசிகர்களை மட்டும் தான் இருக்க முடியும், விஜய் சாரோட ரசிகர்களா. மற்றபடி பொதுவான மக்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து சோபித்ததில்லை எம்ஜிஆர் அவர்களுக்கு பிற்பாடு ஒருத்தர்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவரை தாண்டி நீங்கள் வேறு யாரையுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த ரெண்டு பேரை விஜய் அவர்கள் ரோல் மாடலாக வச்சுக்கிறார் அப்படின்னா மேபி சான்ஸ் இருக்குங்க. இவங்க ரெண்டு பேர் செஞ்ச நல்ல விஷயங்களை விஜய் அவர்களும் செஞ்சு கொஞ்சம் அரசியலும் செய்கிறார் அப்படின்னா அவருக்கு சிஎம் இருக்கே கண்டிப்பாக கிடைக்கலாம். 8 வருஷம் கூட மேபி ஆகாமல் கூட போகலாம், அதுக்கு முன்னாடி கூட கிடைக்கலாம். பட் எல்லாமே கரெக்டாக அமையணும். ஒன்று மிஸ் ஆனாலும் முடிஞ்சு போயிடுச்சு. இந்த நேரத்தில் ஏன்னா கேப்டன் அவர்களை பற்றி பேசிட்டோம், எப்படி தலைவனை மறக்க முடியும் மறைஞ்சிருந்தாலும். இந்த நேரத்தில் ஒரு வீடியோ பயங்கர வேலையில் சுற்றிட்டு இருக்குல்ல, அதை பொதுமக்கள் உங்ககிட்ட நான் காட்ட விரும்புகிறேன். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருக்காங்களே, கேப்டன் அவர்களோட மனைவி, இவங்க கேப்டனோட முகத்தை தன்னோட கையில் பச்சை குத்திருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே திருப்பி கேப்டன் வந்து சிரிக்கிற மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கே அவரோட இழப்பை தாங்க முடியல. இவங்களோட குடும்ப நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த வீடியோ பாருங்களேன்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். கூடுற கூட்டம் எல்லாமே வாக்குகளாக மாறிட்டா விஜயோட ரசிகர்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்டு எலெக்ஷனில் அது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இங்கே நிற்கிறது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஓட்டு கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்க. அப்பா அம்மான்னு சேர்த்துக்கிறாலே 3 ஓட்டு இவங்களோட சேர்த்து, இன்னும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இருக்காங்கன்னா 5-6 ஓட்டாக பிரியும். ஸோ இவருக்காக ஒரு 10 லட்சம் பேர் ஓட்டு போட ரெடியாக இருக்காங்கன்னா 10 லட்சம் குடும்பங்கள் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க நினச்சா அந்த குடும்பத்தை இன்சிஸ்ட் பண்ண முடியும், அதுக்காக சொல்கிற அவ்வளோதான், வேற எந்த விஷயமும் அதில் உள்குத்து கிடையாது. ஸோ இவர் கூடுற கூட்ட வாக்குகளாக மாறுதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.